அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இஷா தொழுகையை பற்றிய முழுமையான பதிவு இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில் உட்கார்ந்துருப்பாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபையில் ஒரு விஷயத்தை கவனிப்பாங்க. அதாவது ஒரு சஹாபி, ஒரு நபித்தோழர் மட்டும் அந்த இஷா தொழுகையை வந்து தொழுதிருக்க மாட்டார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை எழுப்பி கேட்பாங்க, இன்ன மனிதர் இஷா தொழுகைக்கு கலந்துக்கலையா? அப்போ அந்த சஹாபி பதில் சொல்லுவார், யாரை சொல்ல, அவர் இன்னும் இஷா தொழுகைக்கு வரலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே சபையில் கொஞ்சம் நேரம் கழிஞ்சதுக்கு பின்னாடி மறுபடியும் அதே சஹாபியை எழுப்பி கேட்குறாங்க, இந்த மனிதர் இஷா வந்து தொழுதுட்டாரா? அப்போ அதே மனிதர் அதே சஹாபி சொல்லுவாங்க, இன்னும் அந்த மனிதர் இஷா தொழுகைக்கு வரலை. அப்போ தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, இஷா தொழுகை, இஷா மற்றும் ஃபஜர் தொழுகை எந்த முஸ்லிமுக்கு பாரமாக இருக்கும் அப்படின்னா முனாஃபிகீன்களுக்கு தான் இஷா தொழுகிறது பாரமாக இருக்கும். நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையை கவனித்து பாருங்க. முனாஃபிக்குகளுக்கு தான் இஷா தொழுகிறது பாரமாக இருக்கும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. முனாஃபிக்குகள்லாம் யாருன்னா முன்னாடியே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். நரகத்தோட முதல் தட்டுக்கு சொந்தக்காரவங்க, நிச்சய நரகவாதிகள் தான் முனாஃபிக்குகள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, எந்த ஒரு மனிதர் இஷா தொழுகையை விட்டுறாரோ அவர் நரகவாதின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னா, இஷா தொழுகையை நம்ம எவ்வளோ முக்கியத்துவமாக கரு கருதணும், எவ்வளோ முக்கியமான ஒரு தொழுகையாக கருதணும் நம்ம. அல்லாஹ் அக்பர். அந்த ஹதீஸ்லேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லுவாங்க, எந்த ஒரு மனிதர் இஷா தொழுகையோட நன்மையை முழுமையாக விளங்கிக்கிட்டாரோ, அந்த இஷா தொழுகையோட நன்மையை அவர் தெரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா, அவர் முட்டி போட்டாவது முட்டி போட்டு தவழ்ந்தாவது பள்ளிக்கு வந்து இஷா தொழுகையை தொழுது முடிப்பார்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொரு அறிவிப்பில் வரும், எந்த ஒரு மனிதர் இஷா தொழுகையை தொழுகிறாரோ அவருக்கு இரவு முழுவதும் நின்று வணங்கின நன்மையை கொடுக்கப்படுது. இரவு முழுசு அவர் அந்த நைட் ஃபுல்லாக நின்று வணங்குறாரு, தொழுகிறார் அப்படின்னா அல்லாஹ் அவருக்கு எவ்வளோ நன்மையை கொடுப்பான். அந்த மொத்த நன்மையையும் இஷாவை சரியான நேரத்தை தொழுது முடிக்கிறவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்குறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயத்தில் சொல்லியிருக்கிறாங்க. ஆக வரக்கூடிய நாட்களில் இஷா தொழுகையை பரிபூர்ணமாக பேணுதலோடு தொழுது இஷாவுக்கான பரிபூர்ண நன்மையை முழுமையாக பெற்றுக்கொள்ளும் நல்லடியார்கள் பட்டியலில் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்ப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை Subscribe செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.